இடது கையால். எனவே நீங்கள் பெட்டியை திறக்கவும். பெட்டியை திறந்த பிறகு உங்கள் உள்ளங்கையில் ஐம்பது முதல் அறுபது கடுகு விதைகளை எடுத்துக் கொள்ளுங்கள். எதிர் உள்ளங்கையில், அதாவது உங்கள் இடது கையில், அந்த விதைகளை உங்கள் இடது கையின் உள்ளங்கையில் எடுத்துக் கொள்ளுங்கள். இப்போது அந்த விதைகளை எடுத்த பிறகு நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? பாருங்கள். அந்த விதைகளை எடுத்த பிறகு நீங்கள் உங்கள் முஷ்டியை மூட வேண்டும். உங்கள் முஷ்டியை மூடிக்கொண்டு கடுகு விதைகளை உங்கள் முஷ்டியில் வைத்து இந்த மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். எனவே நண்பர்களே, மந்திரம் ஓம் பைரவ் அமுக் துஷ்டா நாஷினி ஸ்வாஹா. நண்பர்களே, இது பைரவரின் மந்திரம். நான் அதை உங்களுக்கு மீண்டும் விளக்க விரும்புகிறேன். ஓம் பைரவ் அமுக் துஷ்டா நாஷினி ஸ்வாஹா. இப்போது இப்படி என்று சொல்வதற்கு பதிலாக உங்கள் எதிரியின் பெயரை இங்கே பயன்படுத்தலாம். என் எதிரியின் பெயர் அஜய் என்று வைத்துக் கொள்வோம். நான் என்ன சொல்வேன்? ஓம் பைரவ் அஜய் துஷ்டா நாஷினி ஸ்வாஹா. நண்பர்களே, நீங்கள் இதைச் சொல்ல வேண்டும். எத்தனை முறை சொல்ல வேண்டும்? அதைச் சொல்லும் வழி அதை ஒரு பைரவர் மந்திரமாக கருதுவதாகும். எனவே தோராயமாக நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். ஆனால் நண்பர்களே, நீங்கள் அதை நூற்றி எட்டு முறை சொல்ல முடியாவிட்டால் உங்கள் உள்ளங்கையில் கடுகு விதைகளை வைத்து ஒன்பது முறை சொல்லுங்கள். சரியா? ஒரு கையில், உங்கள் இடது கையில் கடுகு விதைகளை எடுத்து இந்த மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். எத்தனை முறை சொல்ல வேண்டும்? ஒன்பது முறை. சரியா? அது என்ன? ஓம் பைரவ் அமுக் துஷ்டா நாஷினி ஸ்வாஹா. சரி, இப்படி என்பதை உங்கள் எதிரியின் பெயரால் மாற்றலாம். இப்போது எனக்கு பல எதிரிகள் இருக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம். எனக்கு ஒரே ஒரு எதிரி இல்லை, எனக்கு நிறைய பேர் இருக்கிறார்கள். என் எதிரிகள் யார் என்று கூட எனக்கு தெரியாது. அதனால் நான் என்ன செய்வேன்? என் எதிரிகள் யார் என்று எனக்கு தெரியாது. அதனால் நான் என்ன செய்வேன்? நான் இப்படி சொல்வேன், ஓம் பைரவாய அமுக் துஷ்ட நாஷினி ஸ்வாஹா. இப்படி என்பதற்கு பதிலாக சத்ரு என்று மாற்றுவீர்கள். சரியா? அதை எதை மாற்றுவீர்கள்? ஓம் பைரவாய சத்ரு துஷ்ட நாஷினி ஸ்வாஹா. சரி நண்பர்களே, இப்படி என்பதற்கு பதிலாக நீங்கள் எதை மாற்றியுள்ளீர்கள்? நீங்கள் சத்ரு என்று மாற்றியுள்ளீர்கள். இப்படி என்பதற்கு பதிலாக நீங்கள் எதை மாற்றியுள்ளீர்கள்? நீங்கள் சத்ரு என்று மாற்றியுள்ளீர்கள். எனவே இது உங்கள் அனைத்து எதிரிகளையும் பாதிக்கும். இப்போது நண்பர்களே, நீங்கள் இதை ஒன்பது முறை ஓதிவிட்டீர்கள். இப்போது ஒன்பது முறை ஓதிய பிறகு நீங்கள் அதை அழுக்கு நீரில் எறிய வேண்டும். பாருங்கள், உங்கள் வீட்டில் ஒரு கழிப்பறை இருந்தால் அது பரவாயில்லை. எனவே உங்கள் கையில் வைத்திருக்கும் கடுகு விதைகளை கழிப்பறையில் எறியுங்கள்.
வீட்டில் கழிப்பறை இல்லை என்றால், இன்னும் கழிப்பறைகள் இல்லாத பல கிராமங்கள் இருப்பதால் நீங்கள் வெளியே சென்று அதை அழுக்கு வடிகால் அல்லது அழுக்கு நீரில் வீசலாம். நீங்கள் அதை இப்படித்தான் செய்ய வேண்டும். இப்போது அதை அழுக்கு நீர் அல்லது வடிகாலில் எறிந்த பிறகு நீங்கள் வீடு திரும்ப வேண்டும். திரும்பி பார்க்கவே கூடாது. நண்பர்களே, என்னை நம்புங்கள். நீங்கள் ஒரு ரயிலில் பயணம் செய்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். ஒரு ரயிலில் கூட நீங்கள் என்ன செய்ய முடியும்? நீங்கள் அதை கழிப்பறையில் வீசலாம். நீங்கள் அதை எங்கும் வீசலாம். நீங்கள் அதை வீச கழிப்பறையிலிருந்து வெளியே வரும்போது திரும்பி பார்க்க வேண்டாம். நீங்கள் இந்த தானியங்களை வீசியது போல அவற்றை எறிந்த பிறகு நீங்கள் கழிப்பறை கதவை மூடிவிட்டு வெளியே வந்து உங்கள் அறைக்குச் செல்ல வேண்டும். நீங்கள் செய்ய வேண்டியது அவ்வளவுதான் நண்பர்களே. என்னை நம்புங்கள், உங்கள் வாழ்க்கையில் உள்ள அனைத்து எதிரிகளும் அழிக்கப்படுவார்கள். நண்பர்களே, எந்த எதிரியும் அழிக்கப்படுவார். அவர்களின் முழு மனநிலையும் அழிக்கப்படும். அவர்கள் வறுமையில் தள்ளப்படுவார்கள். உங்கள் எதிரி உங்கள் கிராமத்தை விட்டு வெளியேறலாம். நண்பர்களே, இது மிகவும் ஆபத்தான சடங்காக இருக்கும். நீங்கள் அதை ரசித்தீர்கள் என்று நம்புகிறேன். நீங்கள் வீடியோவை ரசித்திருந்தால் தயவு செய்து அதை விரும்புங்கள். மேலும் நண்பர்களே, கருத்துப் பகுதியில் ஹர் ஹர் மகாதேவ் என்று எழுதுங்கள். நண்பர்களே, இந்த மரத்தில் உங்கள் பெயரை எழுதி அதில் ஒரு ஆணியை சடித்து விடுங்கள். உங்கள் எதிரி முற்றிலுமாக அழிக்கப்படுவான். நண்பர்களே, உங்களைச் சுற்றி உங்கள் எதிரிகள் இருந்து உங்களை வேலை செய்யவோ அல்லது வேறு எந்த வேலையும் செய்யவோ விடாமல் மிகவும் துன்புறுத்தினால், நண்பர்களே, அவர்கள் உங்கள் குடும்பத்தில் பல சிரமங்களையும் பிரச்சனைகளையும் உருவாக்கி உங்கள் வேலையை விட்டுவிட்டு உங்கள் வீட்டை விட்டு ஓடி அலைய வைக்கிறார்கள். அதாவது நீங்கள் மருத்துவமனைக்குச் செல்ல வேண்டும், அல்லது நீங்கள் ஒரு தொழிலைத் தொடங்கி அதில் கவனம் செலுத்த முடியாவிட்டால், அல்லது நீங்கள் ஒரு தொழிலைத் தொடங்கி அது நன்றாகச் செயல்பட்டால் உங்கள் எதிரி உங்கள் தொழிலை முற்றிலுமாக நிறுத்த ஏதாவது காரணமாக இருக்கலாம். நண்பர்களே, இதுபோன்ற சம்பவங்கள் உங்களுக்கும் நடந்தால் எதிரி உங்களை முன்னாலிருந்து தாக்குகிறான். அவன் முன்னாலிருந்து வந்து சண்டையிடுகிறான். நீங்கள் எங்கு சென்றாலும் எதிரி உங்களை அவமானப்படுத்துகிறான் அவமானப்படுத்துகிறான். நண்பர்களே, எதிரிகள் உங்களை எல்லா பக்கங்களிலிருந்தும் அழித்துக் கொண்டிருந்தால் இந்த தகவல் உங்களுக்கானது. மேலும் நீங்கள் இனி இந்த எதிரிகளை தோற்கடிக்க முடியாது என்று நினைக்கிறீர்கள். நண்பர்களே, நான் பரிந்துரைத்த இந்த வைத்தியங்கள் நீங்கள் அவற்றை ஒரு முறை செயல்படுத்தினால் நீங்கள் நிச்சயமாக வெற்றி பெறுவீர்கள். உங்கள் எதிரிகள் தோற்கடிக்கப்படுவார்கள். எனவே நண்பர்களே, இந்த வைத்தியத்தை எப்படி செய்வது என்பதை நான் விரிவாக விளக்கப் போகிறேன். எனவே தயவு செய்து கவனமாக கவனம் செலுத்தி இறுதி வரை அதை பாருங்கள். இதனால் எதிரிகளால் ஏற்படும் அழிவு உங்கள் வாழ்க்கையிலிருந்து என்றென்றும் அழிக்கப்படும். இப்போது நண்பர்களே, இந்த பரிசோதனையை எப்படி செய்வது என்று விவாதிக்க விரும்புகிறேன். இந்த மர வைத்தியத்தை பகிர்வதற்கு முன் கூப்பிய கைகளுடன் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் ஏற்கனவே கருத்துப் பிரிவில் ஹர் ஹர் மகாதேவ் அல்லது ராதே ராதே என்று எழுதவில்லை என்றால் தயவு செய்து அவ்வாறு செய்யுங்கள். நண்பர்களே, மகாதேவ் பாபாவின் ஆசீர்வாதத்துடன் உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக மேம்படும். மேலும் உங்கள் எதிரிகள் நிச்சயமாக தோற்கடிக்கப்படுவார்கள். ஆனால் நண்பர்களே, இந்த வைத்தியங்களை பின்பற்றுவது மிகவும் முக்கியம். அதனால்தான் இந்த வைத்தியங்களை இங்கே பகிர்ந்து கொள்கிறேன். இப்போது நண்பர்களே, இதற்கு உங்களுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை? நண்பர்களே, உங்களுக்கு ஒரு ஆணி தேவை. அந்த ஆணி நான்கு அல்லது ஐந்து அங்குல நீளமாக இருக்க வேண்டும். உங்களுக்கும் ஒரு சுத்தியல் தேவை. உங்களிடம் ஒரு சுத்தியல் இல்லை என்றால் ஒரு கல் உதவும். ஆனால் நண்பர்களே, நினைவில் கொள்ளுங்கள். இப்போது நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? நண்பர்களே, உங்கள் வீட்டிற்கு அருகிலுள்ள ஒரு மரத்தை கண்டுபிடி. அது ஒரு அக்காசியா மரம் அல்லது வேறு எந்த முள் செடியையும். ஒரு கற்றாழை, ரம்பாஸ் அல்லது தண்டாதோர் போல. அக்காசியா மரங்களில் முட்கள் உள்ளன, உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். எனவே ஒரு அக்காசியா மரமும் வேலை செய்யும். ஆனால் நண்பர்களே, நீங்கள் ஒரு அக்காசியா மரத்தைக் கண்டால், மரம் பெரியதாக இருந்தால் அது அதிக நன்மை பயக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். வேறு வார்த்தைகளில் கூறுவதானால் அதன் விளைவுகளை நீங்கள் அதிகமாக அனுபவிப்பீர்கள். எனவே நண்பர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மிகவும் கஷ்டப்பட்டு உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு அதிகமான எதிரிகள் இருப்பதாக உணர்ந்தால், உங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட எதிரிகள் உள்ளனர். இப்போது அவர்களை எப்படி அகற்றுவது? ஏனென்றால் எதிரிகள் சில நேரங்களில் என்ன செய்வார்கள்? அவர்கள் உங்கள் மருமகள்கள் மற்றும் மகள்கள் மீது தீய பார்வையை கூட வீசுகிறார்கள். அத்தகைய தாழ்ந்தவர்கள் மிகவும் தாழ்ந்த எதிரிகளாகிவிட்டனர். இந்த நாட்களில் இது கலியுகத்தின் சகாப்தம். நீங்கள் முன்னேறினால் உங்களுக்கு தவிர்க்க முடியாமல் எதிரிகள் இருப்பார்கள். அதை பற்றி நீங்கள் எதுவும் செய்ய முடியாது, என்னால் எதுவும் செய்ய முடியாது. தீர்வுகளை மட்டுமே நாம் கண்டுபிடிக்க முடியும். நடவடிக்கைகளை எடுப்பதன் மூலம் நம் எதிரிகளை அகற்ற முடியும். இப்போதெல்லாம் அவ்வளவுதான் மிச்சம். நண்பர்களே, எதிரிகள் இப்போதெல்லாம் மிகவும் தந்திரமாகிவிட்டார்கள். அவர்கள் உங்களை நேரடியாக தாக்க மாட்டார்கள். அவர்கள் உங்களை பின்னால் இருந்து தாக்குகிறார்கள். அவர்கள் அதை எப்படி செய்கிறார்கள்? அவர்கள் உங்களை ஒரு மந்திரத்தை செய்யச் சொல்வார்கள். சிறிய மந்திரங்களைச் செய்ய மாட்டார்கள். உங்கள் வாழ்க்கையை நரகமாக மாற்றும் பெரிய மந்திரங்களைச் செய்வார்கள். உங்கள் வாழ்க்கை தொடர்ந்து கொந்தளிப்பாகவே இருக்கும். உதாரணமாக, இன்று நீங்கள் மருத்துவமனைக்கு சென்றிருக்கிறீர்கள். நாளை நீங்கள் குறிப்பிடத்தக்க சிக்கல்களை சந்தித்திருக்கலாம். ஒருவேளை உங்கள் தொழில் திடீரென்று மூடப்பட்டிருக்கலாம். நீங்கள் வேலை செய்து கொண்டிருந்தால் உங்கள் முதலாளி உங்களை திட்ட ஆரம்பித்திருக்கலாம். எனவே எல்லாம் நன்றாகப் போய்க் கொண்டிருந்தது. ஆனால் திடீரென்று ஒரு புயல் உங்கள் வாழ்க்கையை தாக்கியது.
எனவே ஒரு புயலால் உங்கள் வாழ்க்கையில் எல்லாம் தவறாக நடக்கத் தொடங்கிவிட்டது. இப்போது விஷயங்கள் சரியாக நடக்கவில்லை. பணம் வருவது நின்றுவிட்டது. நண்பர்களே, நீங்கள் இதுபோன்ற பிரச்சனைகளை எதிர்கொண்டால் உங்கள் எதிரியால் ஏற்படும் சூனியத்தை நீங்கள் நிச்சயமாக எதிர்த்து போராடி அந்த எதிரியை அழிக்க வேண்டும். மேலும் இது இந்த வைத்தியத்தால் நடக்கும். எனவே இந்த தீர்வை இறுதி வரை பின்பற்றுவதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். எனவே நண்பர்களே, நீங்கள் ஒரு அகாசியா மரத்தை கண்டுபிடிக்க வேண்டும். அது உங்கள் வீட்டிற்கு அருகில் எங்காவது இருக்கலாம். ஒன்றை கண்டுபிடி. ஒரு அகாசியா மரத்தை கண்டுபிடிக்க முடியாவிட்டால் எந்த முள் மரத்தை கண்டுபிடிக்கவும், அது கூட கிடைக்காது. எனவே நண்பர்களே, உங்களுக்கு ஒரு அடிப்பகுதி மட்டுமே தேவை. ஒரு வெற்று அடிப்பகுதி, அதாவது இலைகள் இல்லாத ஒன்று, ஒரு உலர்ந்த மரம், அதாவது முற்றிலும் காய்ந்த மரம். இப்போது நண்பர்களே, உங்களுக்கு ஒரு கருப்பு மார்க்கர் தேவை. பண்டைய காலங்களில் கோகுல் பயன்படுத்தப்பட்டது. இப்போதெல்லாம் கோகுலுக்கு பதிலாக ஒரு கருப்பு மார்க்கர் பயன்படுத்தப்படுகிறது. அது சரியாக வேலை செய்கிறது. இப்போது நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? கவனமாக கேளுங்கள். முதலில் உங்களுக்கு ஒரு ஆணி தேவை. இப்போது ஐந்து அங்குல நீளமுள்ள ஒரு ஆணியை தேர்வு செய்யவும். ஆனால் நண்பர்களே, ஆணி உங்கள் வீட்டில் சுற்றி கொண்டிருக்க வேண்டும். உங்களிடம் ஒரு பழைய ஆணி இருந்தால் எந்த ஆணியை கண்டுபிடிக்கவும். ஏனென்றால் எல்லா இடங்களிலும் நகங்கள் காணப்படுகின்றன. உங்களிடம் ஒரு ஆணி இருந்தால் அந்த ஆணியை எடுத்துக்கொள்ளுங்கள். நகத்தை கண்டுபிடித்த பிறகு நண்பர்களே, அது துருப்பிடித்த ஆணியாக இருந்தால் அது சிறந்தது. நண்பர்களே, உங்கள் வீட்டில் இருக்கும் ஆணி வளைந்திருக்கக்கூடாது. ஒரு வளைந்த ஆணி ஒருபோதும் வேலை செய்யாது. அது வளைந்திருந்தால் நாம் அதை நேராக்க முடியும். ஒரு சுத்தியலை பயன்படுத்துங்கள். ஆணி நேராக இருக்கும்போது மட்டுமே அதை பயன்படுத்த முடியும். வீட்டில் ஆணி இல்லை என்றால் சந்தையிலிருந்து ஒன்றை வாங்கலாம். நான் ஐந்து அங்குல நீளமுள்ள ஆணியைப் பற்றிச் சொன்னேன். அதனால் நீங்கள் சந்தையிலிருந்து ஐந்து அங்குல நீளமுள்ள ஆணியை கொண்டு வந்தீர்கள். இப்போது நண்பர்களே, சந்தையிலிருந்து அந்த ஆணியை கொண்டு வந்த பிறகு நீங்கள் என்ன செய்வீர்கள்? கவனமாக கேளுங்கள். முதலில் நீங்கள் ஒரு ஒதுக்குப்புறமான அறையில் உட்கார வேண்டும். யாரும் உங்களை தொந்தரவு செய்யாத இடத்தில் உட்கார வேண்டும். இப்போது அங்கு அமர்ந்திருக்கும் போது நீங்கள் என்ன செய்வீர்கள்? ஆணியை உங்கள் முன் வைக்கவும். நண்பர்களே, நீங்கள் ஹனுமானுக்கு படைக்கப்பட்ட குங்குமப்பூவை, அதாவது காமியா குங்குமப்பூவை பயன்படுத்த வேண்டும். இது காவி நிறத்தில் உள்ளது. உலர்ந்த குங்குமப்பூவை மட்டும் பயன்படுத்தவும். அதில் எதையும் சேர்க்க வேண்டாம். சிறிது கடுகு எண்ணெயை எடுத்துக்கொள்ளுங்கள். சிறிது கடுகு எண்ணெயை எடுத்துக்கொள்ளுங்கள். சிறிது கடுகு எண்ணெயை சிறிது கடுகு எண்ணெயில் நனைத்து தெற்கு திசையில் அமர்ந்திருக்கும் போது இதை செய்யுங்கள். அதாவது நீங்கள் உங்கள் அறையில் எங்கு அமர்ந்தாலும் நீங்கள் தெற்கு நோக்கி இருக்க வேண்டும். எனவே உங்கள் முகம் தெற்கு நோக்கி இருக்க வேண்டும். இந்த குங்குமப்பூவை சிந்தூரம் கடுகு எண்ணெயில் கரைக்கவும்.
இப்போது குங்குமப்பூவை கரைத்த பிறகு நண்பர்களே, நீங்கள் ஒரு மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். ஓம் ஸ்ரீ பைரவாய நமஹ என்பது மந்திரம். உங்கள் விரலை குங்குமத்தில் நனைத்த பிறகு அதைக் கொண்டு நகத்திற்கு வண்ணம் தீட்டவும். குங்குமத்தால் வண்ணம் தீட்டும்போது ஓம் ஸ்ரீ பைரவாய நமஹ என்று ஒன்பது முறை உச்சரிக்கவும். சரி நண்பர்களே, இதைச் செய்த பிறகு நகத்தை எடுத்துக்கொண்டு செல்லுங்கள். நான் சொன்ன மரத்திற்குச் செல்லுங்கள். இப்போது அது என்ன வகையான மரம்? நான் அதை பார்த்தேன். இப்போது உங்களைச் சுற்றிப் பாருங்கள். உங்களிடம் ஒரு அகாசியா மரம் இல்லை என்று வைத்துக் கொள்வோம். பரவாயில்லை, அது வெறும் ஒரு வெற்று அடிமரம். துர்நாற்றம் என்றால் என்ன? அது இலைகள், பழங்கள், பூக்கள் அல்லது வேறு எதையும் தாங்காது. அது வெறும் ஒரு வெற்று மரம், வெறும் ஒரு தண்டு. அப்படி ஒரு மரம் இருந்தால் அது வறண்டு இருக்காது. உங்களிடம் ஒரு கற்றாழை, ஒரு ரம்பஸ் மரம், ஒரு தண்ட தாவூர் அல்லது வேறு ஏதேனும் முட்கள் நிறைந்த மரம் இருந்தால் நீங்கள் என்ன செய்வீர்கள்? உங்கள் எதிரியின் பெயரை ஒரு கருப்பு மார்க்கருடன் எழுதுங்கள். என் எதிரியின் பெயர் அஜய் என்று வைத்துக் கொள்வோம். நான் அஜய் என்று எழுதுவேன். ஆனால் உங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட எதிரிகள் இருந்து அவர்கள் யார் என்று உங்களுக்கு தெரியாவிட்டால், ரகசிய எதிரிகள் உங்களை பின்தொடர்கிறார்கள், உங்களுக்கு எதுவும் தெரியாது. எனவே ரகசிய எதிரிகள் உங்களை பின்தொடர்கிறார்கள் என்றால் நீங்கள் என்ன எழுதுவீர்கள்? நீங்கள் அங்கு எதிரி என்று எழுதுவீர்கள். ஒரு கருப்பு மார்க்கருடன் எதிரி என்று எழுதி அதன் நடுவில் நீங்கள் வைத்த இந்த மந்திரத்தால் இயங்கும் ஆணியை வைப்பீர்கள். நீங்கள் என்ன செய்வீர்கள்? முழு மரத்திலும் அதை சுத்திவிடுங்கள். இந்த ஆணியை கவனமாகச் சுத்திவிடுங்கள். நீங்கள் ஒரு சுத்தி